அவ்வினைக்கு இவ்வினையாமென்று சொல்லும் அகுதறிவே. உய்வினை நாடாது உய்வினை நாடாது இருப்பதும் உள்தமக்கு உய்வினை நாடாது.
செய்வினை வந்து எமை தீண்ட பெறாதிரு திருநீலகண்டம். இப்படி இருந்தோம்னா நீங்க இப்படி இருங்கடா, நீங்க காப்பாற்றப்படுவீர்கள்ங்கிறார். அதாவது ஏதாவது ஒரு புண்ணியம் நம்ம சம்பாதிக்கணும், அவங்க வந்து நமக்கு ஒரு அருள் செய்யணுன்றது. அடுத்து திருநீலகண்ட திருப்பதிகம். திருநீலகண்ட திருப்பதிகம் பொதுன்னு போட்டிருக்கு. ஆனா இது நிகழ்ந்த இடம் இருக்கு, திருச்செங்கோடு. திருச்செங்கோடுல ஒரு விஷக்காய்ச்சல் பரவி. அப்பெல்லாம் மாஸ்க் கிடையாது, பயம் கிடையாது, சோப்பு கிடையாது, சானிடைசர் கிடையாது. ஆனா சிவன் உண்டு, சம்பந்தர் உண்டு, அவருடைய பாட்டு உண்டு. அது நமக்கு காவலாக இருந்தது. 116வது பதிகம், சம்பந்த பெருமான் அருளிய 116வது பதிகம். இது எதற்காக இந்த பதிகத்தை இப்போதும் நாம் ஓத வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால், கர்ம வினைகளால் வரும் துன்பங்கள், நோய்கள் இவற்றை தீர்க்கும். அதாவது இந்திய மரபு வழி வந்த மருத்துவர்கள் சில நோய்களை வந்து கர்மாவினால் வரும் நோய்கள் என்றே சொல்லுகிறார். பொதுவா பூர்வ ஜென்ம கிருத்தம் பாபம் வியாதி ரூபேண பீடித்தகான்னு சொல்லுவோம். ஆனா சிலது இந்த சைக்கோசோமேட்டிக் இல்னஸ்ங்கிறாங்க பார், லைக் ஆஸ்மா, எபிலெப்சி, இதெல்லாம் வந்து இந்த வினை சம்பந்தமா வருது சொல்றாங்க. இந்த பதிகம் பாடி பாடி அதையெல்லாம் நம்ம விரட்டலாம், அதையெல்லாம் களையலாம் அப்படின்னு நமக்கு குறிப்பு சொல்லுகிறது. ஒரு ஒரு இதுல முடிவுல செய்வினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம்னு ஆணையிடுற. திருநீலகண்டம்னா அது ஆணையர், அது டிவினிட்டி ஷால் ஒபேன்ற மாதிரி வந்து இந்த கத்தோட கேட்குது. நின்னை சில வரங்கள் கேட்டேன் இவை நேரே இன்று எனக்கு தருவாய்ன்னு பாரதி மிரட்டுவானே, அது மாதிரி திருநீலகண்டம் எங்கிருந்து வருகிறது? தபோ சக்தி, யோக சக்தி, சிவபக்தி, அதனால வருகிறது. அதனால்தான் எல்லா சொல்லும் மந்திர சொற்களா இருக்கு. என்னன்னா நம்ம திடமாக நம்ப வேண்டிய ஒன்று வந்து இந்த பாடல் இன்னைக்கும் பலிக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு பாடலாம். அது ஒண்ணுதான், அது ஒண்ணுதான்.
இந்த நயந்து உருகான்னு சொல்றாரு, அது நம்மளே நம்ம ஆஃபர் பண்ணோம். அந்த இது நம்பி தான் வரணும். அம்மா சொல்லி அடையாளம் காட்டிய அப்பாவை நம்ம நம்புறோம்ல, அது மாதிரி இங்கே இவர் நமக்கு காட்டுகிறார். ஞாபகம் வச்சுக்கணும். வியாழக்குறிஞ்சி சௌராஷ்டிரம் பேரா. அற்புதமான பாட்டு. அவ்வினை கிவ்வினையாம் என்று சொல்லும் அஃது அறிவி. அன்னைக்கு பண்ணோம் வினைகள், இன்னைக்கு வந்து பிறவி விளைஞ்சிருக்கு. அப்ப அவ்வினைக்கு இவ்விளைவாம் என்று சொன்னா கூட அங்க இலக்கணம் பிழை வராது. ஆனா பிரமாதமா சொல்றாரு, அவ்வினைக்கு இவ்வினையாம் அப்படிங்கிறாரு. என்னன்னா, அன்னைக்கு நம்ம என்ன செயல்கள் செய்தோமோ அவை வந்து இன்றைக்கு வாசனை பதிவுகளாக நம்முடைய சித்தத்தில் இருப்பதால் அதற்கு ஏற்பத்தான் இன்றைக்கும் நாம் செயல்களை செய்வோம். விளைவு வந்து அன்னைக்கு பண்ணதுக்கு இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறது இந்த விளைவு. ஆனா அதை விட பெரிய ஆபத்து எதுன்னா, அன்னைக்கு என்ன வினைகள் செய்தோமோ அவையே வாசனைகளாக பதிந்து அதே வினைகளை செய்யுமாறு, அதே போன்ற செயல்களை செய்யுமாறு நம்மை தூண்டும் அப்படிங்கிறார். இதைத்தான் பதஞ்சலி புத்திஹி கர்மானுசாரணி அப்படிங்கிறார். உன்னுடைய பழைய வினைகளினுடைய தாக்கம் உன்னுடைய இன்றைய புத்தியில் அமர்ந்து அதை இங்கும் அங்கும் செலுத்துகிறதுங்கிறார். இது 5ஆம் நூற்றாண்டுல 7ஆம் நூற்றாண்டுல சம்பந்தர் பாட்டுல வருது. அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அஃது அறிவீர் அப்படி சொல்லப்படுகிறது. அது என்னன்றதை புரிஞ்சுக்குங்க. உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனம். அது ஊனம் இல்லையா? ஊனமன்றே. இந்த அன்றே சொல் பிரமாதம். உய்வினை நாடாதிருப்பதும் உந்தமக்கு ஊனம் அன்றே. ஏன்னா இதுல இருந்து ஒரு சொல்யூஷன் வேணும், இதுல இருந்து வெளியில வரணும், இந்த சைக்கிளை பிரேக் பண்ணணுங்கிற ஒரு நாட்டம் இல்லாம இருக்கிறது ஒரு ஊனம் இல்லையா? அதுதான் ஊனம். என்ன செய்யணும் அதுக்கு? கை வினை செய்து அப்படி ஒரு பூ எடுத்து போடலாம், இப்படி ஒரு தண்ணி எடுத்து போடலாம். ஆனா அதெல்லாம் எங்களுக்கு முடியாதுன்னா நீ அவ்வளவு கேள்வி கேட்பீங்கன்னா, ரோடு கிராஸ் பண்ணும்போது ஒரு குழந்தையோ ஒரு வயசானவங்களையோ பார்த்து கிராஸ் பண்ண வைக்கலாம். எல்லாம் சிவ தொண்டு தான், செய்யலாம். கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுகும், அவனுடைய திருவடியை வணங்கு. கற்றதனால் ஆய பயன் என்கோ வாலறிவன் நற்றாள் தொழாரின். எது நற்றாள்? நமக்கு நலமே செய்யும் தாள் நற்றாள். நமக்கு நன்மையே செய்பவனுக்கு பேர் சங்கரன். சங்கரோத்தி இதி சங்கரக. அதனால கைவினை செய்து தொண்டு செய்து எம்பிரான் கழற் போற்றுதும் சொல்லி ஒரு வார்த்தை நாம் அடியோம் மறுத்துறாரு. நாம வந்து அவருக்கு அடியவர் மறுக்கிறார். செய்வினை வந்து எமை தீண்ட பெறாதிரு திருநீலகண்டர் அப்படிங்கிறார். இப்படி இருந்தோம்னா நீங்க இப்படி இருங்கடா, நீங்க காப்பாற்றப்படுவீர்கள்ங்கிறார். அதாவது ஏதாவது ஒரு புண்ணியம் நம்ம சம்பாதிக்கணும், அவங்க வந்து நமக்கு ஒரு அருள் செய்யணும்ன்றது.
சாய்பாபா வந்தாரு, நம்ம வீட்டு வாசல்ல இருந்து பிச்சை எடுத்தாரு அப்படிங்கிறோம். அவரு என்னங்க பிச்சை எடுக்கிறதுக்கு பிரச்சனை ஒண்ணும் இல்லையா அவருக்கு. நமக்கு அருள் செய்வதற்காக அடியார்கள் அப்படி வருவார்கள். ஏதாவது ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கணும் இல்லை, நம்ம போட்ட புண்ணியம் ஒண்ணு கிடைச்சதுன்னா அதை சாக்கா வச்சுக்கிட்டு அவங்க வந்து தெய்வீகத்தோடு மன்றாடி அல்லது மிரட்டி உரிமையோடு கேட்டு நமக்கு நன்மை அவர்கள் செய்ய முடியும். அதனால இதெல்லாம் நீ கைவினை செய்து எம் பிரான் கடல் போற்றுதும், அதான் நம்ம செய்ய முடியும். நாம் அடியோம், அவ்வளவுதான். அப்படி செஞ்சீங்கன்னா செய்வினை வந்து எம்மை தீண்ட பெறாது திருநீல கண்டம் அப்படின்னு வியாழக்குறிஞ்சி பண்ணல சௌராஷ்டிரம்ங்கிற ராகத்துல ஓதுவார் சாமிகள் நமக்கு பாடுவார்.
அவ்வினைக்கு யுவினையாம் அவ்வினைக்கு யுவினையாம் என்று சொல்லும் அகுதறிவி. அவ்வினைக்கு யுவினையாம் என்று சொல்லும் அகுதறிவி. உய்வினை நாடாது உய்வினை நாடாது இருப்பதும் உள்தமக்கு. உய்வினை நாடாது இருப்பதும் உள்தமக்கு ஊனமன்றே. உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே.
ஆஹா,
கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ. செய்வினை வந்து செய்வினை வந்து ஏமை தீண்டப்பெறா செய்வினை வந்து ஏமை தீண்டப்பெறா திருநீல கண்டம் செய்வினை வந்து ஏமை தீண்டப்பெறா திரு நீலகண்டம்
ஆஹா.
நீலகண்டம்.